அவ்வளோ பிசிக்கலி ஃபிட்னஸ், அவ்வளோ உடல் பலம் கொடுக்கப்பட்டவர்கள் தான் சமூத். ஆனால் அவர்களுக்கு அல்லாஹ் இந்த லைலத்துல் கதிரை, இந்த ரமலானை அல்லாஹ் கொடுக்கவில்லை. உலகத்தில் முதன் முதலாக முதன் முதலாக அதான் சொன்னது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சமூகமாகிய நாம். உலகத்தில் முதன் முதலாக இகாமத் சொன்னது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சமூகமாகிய நாம். உலகத்தில் முதன் முதலாக ரமலான் நோன்பு கொடுக்கப்பட்டது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சமூகமாகிய நாம். உலகத்தில் முதன் முதலாக லைலத்துல் கத்ர் கொடுக்கப்பட்டது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சமூகமாகிய நாம். உலகத்தில முதன் முதலாக வுது செய்ததும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்தாகிய நாம். கியாமத்து நாள்ல அல்லாஹ் மனிதர்களையும் சஃபாக நிப்பாட்டுவானாம், மலக்குமாரையும் சஃபாக நிப்பாட்டுவான். மனிதர்கள் வேற சஃப், மலக்குமார் வேற சஃப். சொன்னாங்க, திர்மிதியில வருது ஹதீஸ், மலக்குமார்களுடைய சஃப்பு அது தெரியாது நமக்கு. மலக்குமாருடைய எண்ணிக்கையே அல்லாஹ்க்கு மட்டும்தான் தெரியும். வமா யஅலமு ஜுனூத ரப்பிக இல்லா ஹூ. அல்லாஹ் சொல்றான், மலக்குமாருடைய எண்ணிக்கை எனக்கு மட்டும்தான் தெரியும். மலக்குமாருடைய எண்ணிக்கைக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? ஏழாவது வானத்துக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன நேரம் அங்கோ ஒரு பள்ளிவாசலை கண்டான். அந்த பள்ளிவாசல்ற பெயர் பைத்துல் மாமூர். சரியா காபத்துல்லாவுக்கு நேராக ஏழாவது வானத்தில் இருக்கு. சொன்னாங்க, ஒவ்வொரு நாளும் அந்த பள்ளிவாசலுக்குள்ள எழுபதினாயிரம் மலக்குமார் போறாங்களாம். போற யாரும் திரும்பி வார சரித்திரம் கிடையாது. நபி அவங்க கண்டே ஆயிரத்தி நானூறு வருஷமாகுது. ஆயிரத்தி நானூறு தர எழுபதுனாயிரம் பெருக்கி பாருங்க, கணக்கே வராது, கணக்கே வராது. அது மலக்குமார். وَجَاءَ رَبُّكَ وَالْمَلَكُ صَفًّا صَفًّا. மலக்குமார் ஒரு சஃப், மனிதர்கள் வேற சஃப். மனிதர்கள் எத்தனை சஃப்? திர்மிதியில வருது, முழு மனித சமுதாயத்தையும் அல்லாஹ் நூத்தி இருபது சஃபாக நிப்பாட்டுவான். எத்தனை சஃப்? நூத்தி இருபது சஃப். அந்த நூத்தி இருபது சஃபில் எண்பது சஃப் நாங்க மட்டும் இருப்போம்.